மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil தேசிய பொது கட்டமைப்பு சஜித்துடன் சந்திப்பு.
tamil தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் டெலோ, புளொட் ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் சஜித் பிரேமதாசாவை இன்று சந்தித்துள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசாவின் அழைப்பை ஏற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் காலை ஏழு முப்பது மணியளவில் தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் ஆகியோரும் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் அதன் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோரும் இச்சந்திப்பில் கலந்து கொண்டனர். மற்ற தரப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் வடமாகாண பிரதம அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாசும் கலந்து கொண்டனர். tamil தேசிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளரை களமிறக்கவுள்ள நிலையிலேயே வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளராக சஜித் பிரேமதாச பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் tamil மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும் சஜித் பிரேமதாசா tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்ப்பதற்காக முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் இச்சந்திப்பில் பங்கேற்பதென முடிவெடுத்ததாக கூறப்படுகின்றது. இச்சந்திப்பில் பிரதானமாக tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்க்கும் முகமான சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் ஏற்படாமல் இருப்பதனாலேயே பொது வேட்பாளர் என்ற முடிவு வலுப்பெற்றது என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
சுமந்திரனின் அனைத்து துரோகங்களுக்கும் துணை நின்றவரே tamil பொது வேட்பாளர் கஜேந்திரன் சீற்றம்.
பொது வேட்பாளரை முன்னிறுத்தியுள்ள வேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது மக்களுக்கு செய்யும் துரோகம் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் இன்று செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பொது வேட்பாளர் என்பது என்னை பொறுத்தவரை திட்டமிட்ட நாடகம். பொது வேட்பாளர்களை முன்னிறுத்திய சிவில் அமைப்புகளும் கட்சி சார்ந்தவர்களும் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒற்றை ஆட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை திணிப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளுக்கு முழுமையாக உறுதுணையாக செயற்பட்டவர்கள். குறிப்பாக விக்னேஸ்வரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் ஆகியோர் இந்தியாவின் கைக்கூலிகள். இவர்கள் கடந்த காலங்களில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதங்களை அனுப்பியவர்கள். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை வலியுறுத்திய தரப்புக்கு விளைவுகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் மக்கள் மத்தியிலிருந்து வேறுபடாமல் இருப்பதற்காகவும் அவர்களை பேணி பாதுகாத்து தொடர்ந்தும் மக்களை அவர்களுடன் வைத்திருப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகின்றன.
பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்திவிட்டு நேற்றைய தினம் ஜனாதிபதி ranil wickremesinghe வை சந்தித்திருக்கின்றனர். குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் சித்தார்த்தனிற்கு விசேட நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதனிற்கு யாழ் மாவட்டத்திற்குரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இவருடைய அடிமையாக இருக்கக்கூடியவரும் இந்தியாவின் கைகூலியாக இருக்கின்ற சுரேன் குருசாமி மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சியினை சார்ந்தவர்களும் குறித்த சந்திப்பிற்கு சென்றிருக்கின்றார்கள். மேலும் இச்சந்திப்பின் போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான வாக்குறுதியினை பெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றனர். இவர்கள் செய்தது பச்சை துரோகமான செயலாகும். இவர்கள் இந்தியாவின் நலனை பேணக்கூடிய நபர்களுக்கு வாக்குகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையிலும் தமிழர்கள் இந்த ஆட்சியாளர்களின் மீது அதிருப்தி அடைந்து ஏமாற்று வேலையை புரிந்து கொண்டு தேர்தலை புறக்கணித்து தேர்தலில் ஒதுங்கி இருக்கின்ற நிலைமைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்கான நாடகம்தான் பொது வேட்பாளர். தற்போது பொது வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அரியநேந்திரன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராக இருந்து சம்பந்தர் சுமந்திரனோடு இணைந்து குறிப்பாக சுமந்திரனின் அனைத்து துரோகமான செயற்பாடுகளுக்கும் முழுமையாக துணை நின்றவர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜெனீவா உள்ளக விசாரணையின் போது சுமந்திரனுடைய முழு துரோகமான செயற்பாடுகளுக்கும் துணை நின்றவர். மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் இராணுவ தளபதிகளுக்கு எதிராக சர்வதேச விசாரணை இடம்பெறாமல் தடுத்து உள்ளக விசாரணை என்ற போர்வையில் இலங்கையை மீட்டெடுக்கின்ற விடயங்களுக்கு அவர்களுக்கு முழுமையாக துணை நின்றவர் என தெரிவித்தார்.
உயிரிழந்த சிந்துஜாவிற்கு நீதி கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன் போராட்டம்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவிற்கு நீதி கோரி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி சிகிச்சைக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசம்பந்த போக்கு காரணமாக உயிரிழந்த திருமதி சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்ற குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இப்படி இன்னுமொரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பதாதைகளில் பணத்துக்கு மனித உயிரை விலை பேசலாமா, அரசே இலங்கையின் மருத்துவத்துறையை மறுசீரமைப்பு செய், உயிர்காக்கும் வைத்தியர்களே மனித நேயத்தை மதியுங்கள், மருத்துவத்துறையின் அறம் எங்கே, சிந்துஜாவின் மரணம் இறப்பா கொலையா, நீதி நிழலாடுகிறதா, மாஃபியாக்களின் கூடாரம் ஆகலாமா வைத்தியத்துறை போன்ற வசனங்கள் எழுதப்பட்டிருந்தது.
குறித்த சம்பவத்துடன் குற்றம் சுமத்தப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். எனவே உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய வைத்தியர் உள்ளடங்கலாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சிந்துஜாவின் தாய், சிந்துஜாவின் பிள்ளை கலந்து கொண்டிருந்ததோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
மன்னார் சிந்துஜாவுக்கு நீதி கோரி யாழ் கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி செந்தூரன் உண்ணாவிரதம்.
மன்னார் வைத்தியசாலையில் வைத்திய கவலையீனம் காரணமாக உயிரிழந்த அப்பாவி இளம் தாய் சிந்துஜாவுக்கு நீதி கோரி யாழ் கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரியான செந்தூரன் கணேசதாசன் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை மன்னாரில் ஆரம்பித்துள்ளார். அண்மையில் சாவகச்சேரி வைத்தியசாலை சம்பவத்தில் குறித்த வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரியாக இருந்த அர்ச்சுனாவுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவு செய்து பலரின் விசனத்துக்கு உள்ளாகியிருந்தார். வைத்தியர் செந்தூரன் சிந்துஜாவுக்கு நீதி கோராது அர்ச்சுனாவை கேலி செய்யும் விதமாக கடிதம் எழுதியது மக்களை கடும் கோபத்துக்குள்ளாக்கியிருந்தது. வைத்தியர்கள் செய்யும் தவறுகளை மூடி மறைத்து அவர்களுக்கு ஆதரவாக செந்தூரன் செயற்படுவதாக மக்கள் சமூக வலைதளங்களில் தமது விசனத்தை பதிவு செய்தார்கள். ஆனால் அர்ச்சுனாவின் கண்மூடித்தனமான பேஸ்புக் பதிவுகளுக்கும் அர்ச்சுனாவின் பொய்க் குற்றச்சாட்டுக்கள் சிலவற்றுக்குமே செந்தூரன் தனது கருத்தை பதிவு செய்திருந்ததாக சிலர் கருத்து தெரிவித்திருந்தார்கள். செந்தூரனின் செயற்பாட்டுக்கு சமூக வலைதளங்களில் பலரும் நன்றி தெரிவித்துள்ளதுடன் செந்தூரனை போன்ற மக்களுக்கு சிறந்த சேவையாற்றும் மருத்துவர்களும் வைத்தியசாலைகளில் நடக்கும் வைத்திய தவறுகளுக்கு எதிராக செயற்பட வேண்டும் எனவும் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள்.
இறுதிக்கிரியைகள் இடம்பெற்ற யாழ்ப்பாண மருந்தகம் ஒன்று தொடர்பாக நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு.
யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் அமைந்துள்ள மருந்தகம் ஒன்றில் அண்மையில் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் யாழ் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இறுதிச் சடங்கு இடம்பெற்ற மருந்தகத்தை மூடி அங்கிருந்த மருந்து பொருட்களை அழிக்குமாறு யாழ் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். குறித்த மருந்தகம் ஒரு வீட்டில் நடத்தப்பட்டு மருந்தகத்தின் உரிமையாளரின் மாமா ஒருவர் இருந்தபோது அந்த மருந்தகம் இயங்கிய பகுதியில் இரண்டு நாட்கள் உடல் வைக்கப்பட்டு பின்னர் தகனம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இறுதிச் சடங்கிற்கு வந்தவர்கள் அங்கேயே தங்கியிருந்தமை தொடர்பில் யாழ் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து மருந்தகத்திற்கு சீல் வைத்து மருந்து விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டது. இது தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்கள் யாழ்ப்பாணம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்த நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார் மருந்தகத்தை உடனடியாக மூடிவிட்டு வீட்டிற்கு வெளியே பொருத்தமான இடத்தில் இயங்க அனுமதிக்குமாறு பொது சுகாதார ஆய்வாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
அதேவேளை மருந்தகம் ஒன்றில் இறுதிச் சடங்கு இடம்பெற்றதாக செய்தி வெளியிட்ட ஊடகவியலாளர்கள் மீது மருந்தக உரிமையாளர் குற்றம் சுமத்தியதோடு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளையும் எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
துறைமுக நகரத்தில் பாடசாலை, வைத்தியசாலை, பல்கலைக்கழகம் அமைச்சரவை அனுமதி.
colombo துறைமுக நகரத்தில் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலை, பல்கலைக்கழகம் மற்றும் வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காக காணிகளை குத்தகைக்கு வழங்குவதற்கு முன்மொழியப்பட்ட செயற்பாட்டிற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி colombo துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் ஆறு ஒன்று சி பிரிவின் விதிகளின்படி மருத்துவமனை, பாடசாலை மற்றும் பல்கலைக்கழகத்திற்கான காணி துண்டுகளை குத்தகைக்கு வழங்குவதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்காக முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்தியாவின் கொல்கத்தாவில் போராட்டமாக உருவெடுத்த மருத்துவ மாணவியின் கொலை.
இந்தியாவின் கொல்கத்தா மாநிலத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மருத்துவமனை கூட்ட அரங்கில் முதுநிலை படிக்கும் மாணவி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டதை அடுத்து குறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதன்போது உயிரிழந்த மாணவியின் கண்கள், வாய், அந்தரங்க உறுப்புகளில் இரத்தம் காணப்பட்ட நிலையில் இடதுகால், கழுத்து, வலதுகை, உதடுகளில் காயங்கள் காணப்பட்டதாக உடற்கூட்டாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் குறித்த மாணவியை கொலை செய்துவிட்டு இதன் பின்பு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் கொலை குற்றவாளி மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்து செல்லும் காவல் தன்னார்வலர் என்பது தெரியவந்தது. மேலும் கொலை செய்த பின் எந்த பதட்டமும் இல்லாமல் தப்பியோடாமல் இரத்த கரைகள் இருந்த உடைகளை துவைத்த அந்த நபர் பின்னர் அருகில் உள்ள விடுதிக்கு சென்று நன்றாக உறங்கியிருக்கின்றார். குறித்த சந்தேக நபரின் பாதணிகளில் படிந்திருந்த இரத்த கரைகளை கொண்டு அவர்தான் கொலையாளி என்பதை உறுதி செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளையும் சோதனைக்குட்படுத்தியதில் இருந்து அவரை கைது செய்துள்ளனர். மேற்கு வங்கத்தை அதிர வைத்துள்ள இந்த கொலை சம்பவத்தை அடுத்து அந்த மாநிலத்தில் உள்ள முதுநிலை மருத்துவ மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிட்டோர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குற்றவாளிக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்கி நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவர்களும் பயிற்சி மருத்துவர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இணைந்து பணியாற்ற தயார், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவிப்பு.
நவம்பரில் நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் யாருடன் வேண்டுமானாலும் இணைந்து பணியாற்றலாம் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உலகில் புலம்பெயர்ந்த இந்தியர்களின் செல்வாக்கு தொடர்பில் புதுடில்லியில் பேசும்போதே இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
அதன்படி இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் இந்த ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார் என்றாலும் வெற்றி பெறுபவர் அமெரிக்க வெளியுறவு கொள்கை தொடர்பாக செயற்படுவார் என அவர் வலியுறுத்தியுள்ளார். எனவே வெளிநாடுகளின் ஜனாதிபதி தேர்தல் குறித்து இந்தியாவால் கருத்து கூற முடியாவிட்டாலும் உக்ரைன் ரஷ்ய போர், இஸ்ரேல் பலஸ்தீன மோதல் ஆகியவை உலகம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஏவுகணை கப்பலை மத்திய கிழக்கிற்கு அனுப்பும் ஈரான், எச்சரிக்கிறது அமெரிக்கா.
இந்த வாரத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் பழிவாங்கும் தாக்குதலை நடத்தக்கூடும் என்று அமெரிக்கா மதிப்பிடுகிறது என்றும் குறிப்பிடத்தக்க தாக்குதலுக்கு அமெரிக்கா தயாராக இருக்க வேண்டும் என்றும் வெள்ளை மாளிகை எச்சரித்துள்ளது. மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது படை நிலைப்பாட்டை வலுப்படுத்தியதால் அதன் ராணுவ நகர்வுகளை அறிவிப்பதில் மிகவும் பகிரங்கமாக உள்ளது. இந்நிலையில் பென்டகன் வெளியிட்டுள்ள ஓர் அறிவிப்பில் விமான தாங்கி போர்க்கப்பலான யு எஸ் எஸ் ஆப்ரஹாம் லிங்கனின் வருகையை விரைவுபடுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலான யு எஸ் எஸ் ஜோர்ஜியா மத்திய கிழக்கிற்கு அதன் தற்போதைய வரிசைப்படுத்தலில் இருந்து அனுப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எலான் மாஸ்கிற்கு எதிராக எக்ஸ் தளத்தில் பரவலாகும் ஆர் பிளாக் எலான் மஸ்க் என்ற ஹேஷ்டேக்.
எக்ஸ் தளத்தில் தவறான கருத்துக்கள் பரப்பப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மஸ்க் ஐம்பது தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் எக்ஸில் மஸ்கின் சமீபத்திய செயற்பாடு கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏனெனில் பிரித்தானியாவில் தவறான தகவலால் தூண்டப்பட்ட கலவரங்களை தொடர்ந்து அந்நாட்டு அரசாங்கத்தின் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்தும் முயற்சிகளை வெளிப்படையாக விமர்சித்துள்ளார். வன்முறைக்கு வழிவகுக்கும் உள்ளடக்கத்திற்கு சமூக ஊடக தளங்கள் பொறுப்பேற்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி பிரித்தானிய பிரதமர் குரல் கொடுத்துள்ளார். எவ்வாறாயினும் மஸ்க் இந்த கலவரங்களை நிராகரித்தார். ஆகஸ்ட் மூன்று அன்று கலவரத்தை தொடர்ந்து உள்நாட்டு போர் தவிர்க்க முடியாதது என்று ட்வீட் செய்ததுடன் இங்கிலாந்தின் குடியேற்ற கொள்கைகளை விமர்சித்தார். எவ்வாறாயினும் மஸ்க் இந்த கருத்துக்களை நிராகரித்தார். இந்த நிலையில் பிளாக் எலன் மஸ்க் என்ற ஹேஷ்டேக் வார இறுதியில் எக்ஸில் பிரபலமடைய தொடங்கியது. பிரித்தானியர்கள் தங்கள் விரக்தியை வெளிப்படுத்தினர் மற்றும் மஸ்கை தடுப்பதற்கான ஸ்கிரீன்ஷாட்களை பகிர்ந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவது கே பி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.